வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எங்கள் எஸ்டேட்டில் ஒரே மழையும் காற்றமாக இருக்குது.
பாருங்க பப்பியோட எத்தனாவது நாள் இவர் வந்து ஒரு வாரம் ரொம்ப வாண்டு இப்போ வந்து எல்லாத்தையும் கடிக்குது.
அந்த ஒரு 6 7 நாள் ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. செம்ம துள்ளு.
நம்ம தூக்கி வச்சுட்டு இருந்தா தூக்க கூடாதான், கீழே ஓடணுமா. என் விரலை பிடிச்சி கடிக்கிறதுக்கு வருது. இப்போ நல்லா இவர் தேறிட்டாரு, நல்லா தேறிட்டாரு. சிப்பி சிப்பி நல்லா தேறிட்டாரு. கொச்ச கொச்ச கொச்சோ. பாருங்க சிப்பியை பாருங்க. இறக்கி விட்டா ஓடுவார். இப்போ மல்லா கூட ஓடி பிடிச்சி விளையாடுற வேலை தான்.
இன்றைக்கி வந்து குத்து பசலி கொஞ்சம் எடுத்துக்கலான்ட்டு தோட்டத்துக்கு வந்தோம். அதாவது சிலோன் பசலி. மழைக்கு அதுவுமா நல்லா பச்சை பசேல்னு வளர்ந்துருக்குது. எடுக்கவே ஆசையாக இருந்துச்சு.
கொடி பசலி மாதிரி இது குத்து பசலி. உடம்பு சூடாக இருக்கிறவங்கெல்லாம் இதை சாப்பிடலாம், நல்லா குளு குளுன்னு ஆக்கிடும். முக்கியமாக அதுக்கு தான், சூட்டுக்கு தான் இது.
இப்போ தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால சில கீரைங்கள்லாம் நமக்கு கிடைக்காது மழையில். ஆனால் குத்து பசலி நல்லாவே இருக்குது.
இது தானாக எல்லா இடத்துலையும் வளரும், நம்ம வளர்க்கவே தேவையில்ல.
ம்.
இங்கே பாருங்க, இப்படிப்பட்ட கீரை மழைக்கு அதுவும் நல்லா இருக்குது.
அந்த பூ அழகா இருக்கு பாருங்க.
பூ நல்லா அழகாக இருக்கும். இங்கே தக்காளி கீரையும் வளருது. இது வளருது தான் பெரிய விஷயம். மற்ற கீரை எல்லாம் நல்லா வளருது, இதுதான் கிடைக்கவே கிடைக்காது.
அது கிடைக்க மாட்டேங்குது.
நம்ம பந்தல் போட்டு ரெடி பண்ண இடத்துல விதைங்கெல்லாம் போட்டிருந்தோம். புடலங்காய், பீர்க்கங்காய், பாவக்கான்னு. அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக முளைக்குது. முதல்ல புடலங்காவும் பீர்க்கங்காவும் தான் முளைச்சிருக்குது. பாவக்காய் கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். ஆனாலும் ஒன்று ரெண்டு முளை வந்திருக்குது. இனிமேல் இதை பாதுகாப்பாக வளர்க்கணும். இந்த வாட்டி கொஞ்சம் மருந்து அடிக்கலான்னு நினைக்கிறோம். ஏன்னா போன முறை போட்ட விதெல்லாம் நல்லா முளைச்சி கொடியெல்லாம் சூப்பராக வந்துச்சு. ஆனால் காய் வரும்போதே பூச்சி வந்துருச்சு. பீர்க்கங்காலாம் எவ்வளோ மோசமான நிலமையில கோணையாக பூச்சி பிடிச்சி தான் வந்தது. ஏதோ ஒன்று ரெண்டு காய் தான் நல்லபடியாக வந்து நாங்கள் எடுத்து சமைச்சோம். மற்றபடி எல்லாம் வேஸ்ட்டாக தான் போச்சு. அதனால் இந்த வாட்டி கொஞ்சம் மருந்து அடிக்கணும். அம்ப்ரல்லா மரத்தில் காய் நிறைய வச்சுருக்குது, இன்னும் முத்துல.
இது இங்க பாருங்க, அழுகிச்சு. ஒரு குட்டி நல்லா இருக்குது, ஒன்று அழுகி இருக்குது. இங்க பாருங்க, குட்டி குட்டி
இந்த பாருங்க, இன்னொன்று இருக்கு.
அதே எடுத்துரு.
இப்பயே எடுத்தா தான் நம்மளுக்கு கிடைக்கும்.
ஆமா, இல்லைன்னா இந்த தக்காளி கிடைக்க கொடுத்து வச்சிருக்கீங்க.
இதுதான் அம்பர்லா மரம்.
ரம்புட்டான் வந்து இருக்குது பாரு. ஆனா அது சரியா நான் காட்டுறேன் வாங்க. பார்த்து பார்த்து பின்னாடி இடிச்சுக்காத. ரம்புட்டான் வந்திருக்குது பாருங்க. இங்க ஊர் ஃபுல்லா ரம்புட்டான் சீசன். நம்ம மரத்துலயும் வந்திருக்குது. ஆனா இப்படிதான் வரும், வந்து காஞ்சிரும் அப்படி. இந்த மரத்துக்கு நான் ஆணி கூட அடிச்சேன். ஆணி அடிச்சு காய் வந்துச்சு. வந்தா பழுக்காது, இப்படியே மாதிரிதான் வந்து காஞ்சி போயிடும். கொஞ்சம் இதை மல்லா பக்கத்துல உடச்சி எடுக்க முடியுமா உன்னால? இல்லைன்னா அப்படியே காட்டு. அப்படியே மல்லா பாரு எப்படி இருக்குது பாருங்க. இந்த மாதிரி கருப்பு கலர்ல
காஞ்சி போயிருவேன்னா அது
உரிச்சு காட்டு மல்லா, இது உள்ள எப்படிதான் இருக்குதுன்னு பாப்போம்.
இல்ல,
ஐயோ பாரு, இவ்வளோ நாள் இருந்துட்டு இது ரம்புட்டான்.
இது கத்திரிக்காய் மரம்.
ஜெமி கேக்குது இது ரம்புட்டான் மரமான்னு. ரம்புட்டான் மரத்துக்கே கேவலம்.
ரம்புட்டான் இன்னத்துக்கே கேவலம்.
ஆமா சரி, இங்க பாருங்க, இதுதான் அந்த செரி டொமேட்டோ.
என்னமா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா?
மழையில ஊறி போயிருந்தால எங்களால வெளியே வந்து ஒரு வீடியோ ஒன்றும் எடுக்க முடியல.
லெமன் செடியில் ஒரே ஒரு லெமன் பழுத்து இருக்குது, நல்லா மஞ்சள் கலரில். அதை மட்டும் நான் எடுத்துக்க போகிறேன்.
ஒரே ஒரு
மற்றபடி வேறு எதுவும் காய் இல்லை. இனிமேல் பூ பூத்து வந்தால் தான் அதில் காய் வரும்.
நல்லா வாசனையா இருக்குது எடுக்கும் போதே. இன்னைக்கு வந்து மீனுக்கு இதை வந்து இந்த தோலை கிரேட் பண்ணி போட போறேன். ஆக்ஷன் ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் வார்த்தை வரும். வாசனையா இருக்கும், நல்லா வாசனை. இங்க பாருங்க, இதுதான் கங்குன். ஸ்ரீலங்கால நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. நான்வெஜ்ஜுக்கு போட்டு சமைக்கிற கீரை இது. இதை அப்படியே கூட செய்யலாம். இதை போட்டிருக்கிறோம். இங்க பாருங்க, நல்லா வளர்ந்துருச்சு இந்த இடத்துல எல்லாம். இங்க பாருங்க, நல்லா வளர்ந்துருச்சு. இதை அப்படியே இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். இந்த இலை வேணாம், வேஸ்ட் ஆயிடும்.
ஒன்று உடச்சு காட்டுமா? ஒன்னே ஒன்று உடச்சு காட்டு.
இப்படி இங்க பாருங்க, இந்த பக்கம் எல்லாம் விதை போட்டோம் அன்னைக்கு. கங்குனோட விதை வளருது. மழைக்கு அதுவும் சீக்கிரமா துளுத்துருச்சு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பசலிக்கு கொடி போட்டாச்சு, இந்த பந்தல் போட்டாச்சு, நல்லா வளருது. இப்போ இது ஃபுல்லா அப்படியே வந்துரும். கொஞ்சம் சாணி போடணும் இதுக்கு. சாணி போட்டோம்னா பெரிய பெரிய இலை வரும். முன்னாடி நம்ம மாட்டுப்பட்டியில இவ்வளோ பெரிய இலை, ஒரு இலை பெருசு வந்துச்சு. அது மாதிரி சாணி போட்டா வரும்.
மழையா காத்தான்னு தெரியுமா?
காத்து
இருக்குது இந்த கல்லு கழுவுலாம்.
இந்த கல் பாருங்க, இந்த மாதிரி கல் நிறைய இருக்கு எங்கள் தோட்டத்தில். இது இங்கே நான் கீழே இருந்து தான் எடுத்தேன். அத்தை எடுத்தாங்க. நல்ல கல், வெள்ளை கலரில் இருக்கு, உப்பு கல் மாதிரியே பெரிய சைஸில் இருக்கு.
இந்த காயை பார்த்துருக்குறீங்களா யாராவது? வெட்டினா எப்படி இருக்கும், பாவக்காய் மாதிரி நல்லா டேஸ்டாக இருக்கும். இது வந்து பெரட்டின மாதிரி செய்வாங்க. நான் இப்போ டூரியன் மரத்துக்கு கீழே நிற்கிறேன். ஒரே வாசனை, அந்த பழம் வாசனை. பார்த்தீங்கன்னா கீழே ஒன்று விழுந்து கிடக்குது.
பழமா
ஆனால் மரத்தடியில் போகவும் பயமாக இருக்குது, காத்தடிக்குது. இங்கே பாருங்க, இது உண்மையாக பழுத்துச்சானோன்னு தெரியல, வெட்டி பார்த்தா தான் தெரியும். ஆனால் ஸ்மெல் வருது,
அது வந்து பாரு,
இந்த டூரியன் ஸ்மெல் வருது. இதுல வரல, இங்க வந்தவொடனே அடிச்சிச்சு பழம்.
இதுல வேற ஏதோ விழுந்துருக்கு.
அப்போ ஒண்ணு எடுத்தோமா, இப்போ நல்லா வாசனை அடிக்குது.
அதான் இங்க ஒன்று இருக்கு பாரு, இங்க இருக்கு, இங்கே பாரு.
பாருங்க, இங்க இந்த மாதிரி பிஞ்சிலையும் விழுந்துரும். விழுந்து எப்படி வாசனை இதுல வருது, வாசனை வருது.
அது வந்து பாரு, வாசமான்ட்டு வருதா? இது இன்னும் இன்னும் அடிக்குது. அந்த சைடு வாசம் இன்னும் வருது, அந்த பக்கம் வருது பாரு. ஏ அங்க ஒன்று இருக்கு பாரு.
இது மாதிரிதான் காத்துல. இதான் எங்க ஒண்ணு இருக்குல்ல,
இது நல்லா வாசம் வருது. இதுதான் வாசம்னு நினைக்கிறேன்.
இங்க வேற அட்டை இருக்கும், அதான் எனக்கு பயம்.
எல்லாம் ஒட்டிக்கிச்சு பாரு. அது வந்து பாரு.
பா, இது அப்படியே பழுத்த ஸ்மெல்லு, இந்த ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும் இந்த பழம் பழுத்தா. வாங்க வெட்டி பார்ப்போமா இத?
ம்,
ஒரே ஒரு சொலை தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதுவும் வந்து பாரு பழுத்திருக்காங்க. அதுவும் பழுத்திருக்குல்ல.
பெருசுல ஸ்மெல் வரல, இதுலதான் வருது.
ம்,
இதுல நல்லாவே வருது, சின்னதுல பழுத்துச்சு. நம்ம தேடிட்டே வர்றோம், பார்த்தா இங்க ஒரு பெரிய பழம் ஒண்ணு விழுந்திருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். இது ரொம்ப பெருசு. ஆஹா,
இது பழுத்துச்சு.
வாசனைனா அப்படி ஒரு வாசனை. இங்க பாருங்க, இதுதான் நல்ல பெரிய சைஸ். கடையில எல்லாம் வாங்குவோம்.
இது வந்து பாரு, வந்து பாரு.
இதுல இன்னும் ஸ்மெல் வரல, இதுல வரல. இங்க பாருங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் காய். இந்த மரத்துல வந்த காயில இதுதான் முதல் பழம்.
நல்ல
இதான் அங்க ஒண்ணு இருக்குது. இதான் அங்க பாருங்க, பேசிட்டே இருக்கிறோம். அங்க ஒண்ணு நிறைய விழுந்துருச்சு போல.
இந்த காத்துக்கு தான் வந்து இருக்கு.
இங்க செக் பண்ணிட்டே போவோம்.
ம், பாரு, அங்க போய் எடுது.
அந்த பக்கம் எப்படி போறது?
இந்த அந்த அப்படி பின்பக்கமா போ.
அங்க வந்து
அது வந்து பாரு.
இதுலயும் வரல.
அப்போ அந்த சின்ன காய் தான் பழம்.
அதான் பழம். பாத்துக்கோங்க, வேற எங்கேயாவது இருக்கு.
ஆகிச்சா?
இத பாருங்க, இது அணில் கடிச்சு இங்க ஒரு பழம், இது ஒரு பழம். இது நல்லா இனிப்பா இருக்கும். ஆனா இந்த பழம் முள்ளு தூக்கம், இது பழத்தை புடிச்சி தூக்கவே முடியாது. காம்பு இருந்தாதான் தூக்க முடியும்.
ராக்ஸ் இங்கே போய் ஏதாவது சேத்துல கரண்ட் இருக்குது.
வாங்க இந்த பழத்தை எடுத்துருவோம். இந்த கூட பத்தமான்னு தெரியல.
போதும் போதும், சுற்றி வச்சிடலாம். அது
முள்ளு குத்தும், காலில் விழுந்துச்சு. துரியன் துரியன் வாசனை அப்படியே ஒரு மாதிரி வாசனை. எடுத்துட்டு வந்துட்டோம் தோட்டத்துலேருந்து. இப்படி தான் விழும். காற்றடிக்கும் போது பழங்கள்லாம் இப்படி தான் போயிடும். முழுசாக பழுத்து சில நேரத்தில் தான் நமக்கு கிடைக்கும்.
இதுவும் பழுக்கல இல்லை, அது எல்லாம்
இது பழுக்கல. இங்கே பாருங்க, இலை எப்படி குத்தி கிடக்குது. இல்லை,
மண் ஊட்டிக்கிட்டு இருக்குது.
மண் கீழே விழுந்துச்சுல. இதுலேயும் இல்லை. அந்த ஸ்மெல்லு வந்துச்சு நல்லா ஒரு பழத்தில்.
அதுதான் நினைக்கிறேன். கலரும் மாதிரி இருக்கு.
இந்தா இதில் தான் அடிக்குது அந்த ஸ்மெல்லு. இந்த இங்கே இருக்கிறேன் ஒரு மாதிரி ஸ்மெல்லு. இது கொஞ்சம் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. ஆனால் பழுக்கலை. இதெல்லாம் பழுக்கவே இல்லை.
ஏன் லைட்டாக பின்னாடி தான் மஞ்சள் ஆனது சைஸ்.
ஆனால் இதுதான் உண்மையான சைஸு.
ஆமாம், இந்த இதுதான் நேச்சுரல் சைஸ்.
இதுதான் இப்படி இருந்தால் தான் கடையிலலாம் விற்பாங்க.
இதெல்லாம் ஷுவராக 1000 ரூபா அதெல்லாம்.
ஆனால் இது கீழே விழுந்துச்சு. எந்த அளவுக்கு இது உண்மை நல்லா பழுக்கும்னு தெரியல. முள்ளெல்லாம் விரிஞ்சு இருக்குது பாருங்க நல்லா. இங்கே பாருங்க, ஊசி மாதிரி குத்தும். இவ்வளோ ஷார்ப்பான முள்ளுப்பா.
ஒரே ஒரு சொலை தான் இருக்கும் அதில். இப்போ குத்துலையா?
இல்லைதான் லைட்டாக குத்து தான் வந்து சுகு சுகு குத்தி அது.
அதான் ஷார்ப்பெல்லாம் தட்டிட்டீங்களே.
அதுதான் தட்டுறாங்க உங்களுக்கு. இல்லையே,
சின்ன காயா வேற இருக்குது இது.
எப்படி வெட்டுறதே தெரியல.
எது பழுத்திருக்கு?
இந்த
இதுதான் ஒரே ஒரு சொலை தான் இருக்கும் கலரில். மற்றதெல்லாம் காய் தான். இது மட்டும் தான் ஸ்மெல் வருது.
எல்லாம் இருக்குது, எவ்வளோ இருக்குதுன்னா இதுதான் சரி சைஸு. அதை பழுக்க ஆரம்பிச்சிச்சு. இது இந்த பழுக்க ஆரம்பிச்சிச்சு.
பார்த்து கை பத்திரம்.
இல்லை இல்லை
இல்லை, ஐயோ இங்கே பாருங்க, சின்ன பிஞ்சு. ஆனால் ஸ்மெல் வருது இல்லை, ஸ்மெல் மட்டும் வந்துச்சு.
இந்த இல்லை, காணாது. அந்த பழுத்த ஸ்மெல் இல்லை. இல்லை.
அவ்வளோதான் வேஸ்ட்டு. இன்னும் டைம் இருக்குது. கீழே விழுந்ததுனால நாங்கள் வெட்டுறோம். பலாக்காவா?
ம்.
சிப்ஸுக்கா இல்லை இதுக்கா?
கறிக்கும் சிப்ஸ் ரெண்டுக்கும்.
சொலை பார்த்தீங்களா? குட்டி பழம், குட்டி சொலை இருக்குது. ஆனால் பழுக்கலை. இங்கே பாருங்க, குட்டி சொலையாக இருக்குது. எடுக்கவே கஷ்டமாக இருக்குது. இதுதான் பழமாக மாறும். ஆனால் பழுத்துச்சுன்னா நம்மளால் அது இந்த ஸ்மெல் பண்ண ரொம்ப கஷ்டம். எனக்கு பிடிக்காது, பழம் பிடிக்காது. இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த காயையும் செக் பண்ணலாம். பழம் வந்து இந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்குது காய். இங்கே பாருங்க, குட்டி குட்டியாக இருக்குது. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இதோட பழத்தை நான் சாப்பிட்டதே இல்லை இது வரைக்கும். அது வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அந்த ஸ்மெல் எனக்கு பிடிக்காது. இது காய், இதை வந்து ஒரு ஸ்மெல்லும் வரல பிஞ்சினால. இது நல்லா இருக்குது. அந்த நாத்தம் ஒன்றுமே இல்லை, நல்லா இருக்கு. பிஞ்சி நல்லா இருக்கு. பழுத்ததை வாயில வைக்கவே மாட்டேன் நான். என்ன பண்ண போகிறேன்?
ஜூஸ் போட போகிறேன்.
ஆ சரி, சும்மா வெட்டி போட்டு அரைச்சிடுவேன்.
நல்ல பழம் தோட்டத்தில் எடுத்தது.
சுகர் போட மாட்டேன் தானே? ஏன்னா ஏற்கனவே இது ஸ்வீட்டாக இருக்கும்.
சுகர் போட மாட்டேன்.
ரொம்ப பழுத்ததுனால அப்படியே ஸ்கூப் பண்ணிட்டு போட்டுரு. இது ஒரு சரியான ஜூஸ் பைத்தியம். டெய்லி இங்கே எது இருக்குதோ அதை ஜூஸ் அடித்து குடிச்சிருது.
25 வயசு சுகர் வரப்போகுது.
இந்த மாதிரி ஜூஸை குடிச்சு குடிச்சு காலத்தை தள்ளுது. இங்கே பாருங்க, மல்லா என்ன குடிக்கிறேன்? மழை பெஞ்சிட்டு இருக்குது உள்ள, அவன் அவன் ஜூஸ் குடிக்கிறான்.
Pineapple juice.
இங்கே பாருங்க, வெளியே எப்படி ஈரத்தோட அப்படி இருக்குது, வெளியே போக முடியல எங்களால். இவன் என்னன்னா பைனாப்பிள் ஜூஸ் குடிக்கிறான். இந்த Jemi என்னன்னா பப்பாயா ஜூஸ் போடுது.
Juice is the secret of my
எல்லாம் ஒரு ஒரு காலத்துக்கு மாதிரி செஞ்சிட்டு இருக்குதுங்க.
Juice is the secret of our energy.
சரி, தண்ணி ஊற்ற வேணுமா என்ன இதில்?
குளிப்பாட்டிடு.
இந்த பப்பாயா கூட கொஞ்சம் லைமும் மின்ட்டும் போட்டு கலந்து ஜூஸ் அடித்தா சூப்பராக இருக்கும்.
சீக்கிரம் போடுமா.
ம், நல்லா இருக்கு.
அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி மழைனால பெருசாக ஒன்றும் எடுக்க முடியல. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். அது வரைக்கும் சேஃபாக இருங்க. பாய்.